Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு ஃபோட்டோ ஷூட்டை பாருங்கள். ஸோ இது வந்து பிராக் லெஸ்னரோட லேட்டஸ்ட் ஃபோட்டோ ஷூட். குறிப்பாக இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் ரிட்டர்ன் வந்திருக்காருல, ஸோ இப்போ ஒரு கேரக்டரில் வந்திருக்காரு. ஸோ அந்தோட ஒரு ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொல்லலாம். ஸோ அவரோட ஃபிசிக்கை பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கட்டு மஸ்தாக இருக்குது. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு நாற்பத்தெட்டு வயசு இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு வருஷம் அவர் தொடர்ந்து ரெஸ்லிங் கூட பண்ணல. ஸோ இருந்தாலுமே அவர் வந்து கன்சிஸ்டன்சியாக ப்ராப்பர்லி வந்து டயட்டில் இருந்து ஸோ ஃபிட்னஸில் ஸோ அவரோட உடம்பு வந்து அந்த அளவுக்கு கட்டுமஸ்தாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் அவருக்கான அந்த வாய்ப்புகள் வந்து அவர் ரெண்டு மூணு வருஷம் வரட்டா கூட ஸோ அவருக்குன்னு தேடி வருது. ஸோ எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க. ஸோ உதாரணமாக இதுக்கு இதனால தான் அவர் வந்து எப்போ பார்த்தாலும் நம்ம பீஸ்டிங்காரன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அடுத்ததாக நம்ம கிறிஸ் ஜெரிகோவோட ஒரு அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். ஸோ ரீசெண்ட் டைமில் கிறிஸ் ஜெரிகோ வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல வந்து ஸோ நீங்கள் டபிள்யூ டபிள்யூக்கு மீண்டும் போவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ கிறிஸ் ஜெரிகோ சொல்லியிருக்காரு, ஸோ நான் என்ன ஏடபிள்யூட கான்ட்ராக்டில் தான் இருக்கிறேன். ஸோ மேபி அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து டபிள்யூ டபிள்யூக்கு போகிறது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா ஸோ நான் அதுக்கு தடை பண்ண மாட்டேன். ஸோ நான் கண்டிப்பாக அப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக மீண்டும் டபிள்யூ டபிள்யூக்கு போவேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரிலல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஒரு அந்த சூழ்நிலை வருதா வரலன்னுட்டு ஸோ அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கிறிஸ் ஜெரிகோவுக்கு ஆசை இருக்குது அவர் மீண்டும் டபிள்யூ டபிள்யூக்கு வர்றதுக்கு. பார்க்கலாம் அதுக்கேற்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கிடைக்குது அப்படிங்கிறத. அடுத்ததாக ரெஸ்லிங்னு வந்துட்டா கூட ஸோ நிறைய பேர் வந்து கட்டுமஸ்தாக கடும் உடல் அடிமைப்போட தான் இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வயசாயிடுச்சுன்னா ஸோ ஏகப்பட்ட பிரச்சனையில வந்து மாட்டுவாங்க. ஸோ நடக்க முடியாமலாம் நிறைய ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக அவங்களுக்கு ஏகப்பட்ட இன்ஜுரிஸ்னால பார்த்திங்கன்னா அவங்க அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க வயசான காலத்தில். ஸோ அப்படிதான் இப்போ நம்ம ஷான் மைக்கேலும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ ஒரு காலத்தில் ஷான் மைக்கேலோட ஸோ ஸ்கில்லை பார்த்தே பார்த்தீங்கன்னா அவர் ஃபேன்ஸ் ஆனவங்க நிறைய பேர். பட் இப்போ அவர் ரெஸ்லிங்கை விட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. ஸோ ஆகி நிறைய வருஷங்கள் ஆயிடுச்சு. பட் அப்போ காட்டாதில்ல. ஸோ இப்போ வந்து அதுக்கான விளைவுகள் காமிச்சிருக்கு. ஸோ குறிப்பாக வந்து நம்ம ஷான் மைக்கேலோட பேக்கோட போன்ஸு, ஸோ அதுக்கப்புறம் ஷோல்ட்ரு, ஸோ இது எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு நீஸ் இருக்குல்ல, ரெண்டு முட்டையுமே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ண போகிறாராம். ஸோ ஏன்னா அது ஏகப்பட்ட டேமேஜில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அவரும் மாற்றி ஸோ கொஞ்ச நாளைக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக ஒரு சர்ஜரி பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் தெரிய வந்திருக்கு. ஸோ ரெஸ்லிங்கிறது ஆயிரம் தான் ஃபேக்கு அப்படி இப்படின்னு சொன்னாலும் ஸோ அதில் இருக்கிற நிறைய உடல் அம இது உண்மை, ஸோ ஃபைட் உண்மை. ஸோ அதுக்காக அவங்க இன்ஜுரி ஆகுறது கூட உண்மை. ஸோ இதனால அவங்க வயசான பிறகு பாதிக்கப்படுறது கூட உண்மை தான். ஸோ அடுத்ததாக வந்து ரீசெண்ட் டைமில் நம்ம ரோமன் ரெயின்ஸும் செத் ரோலின்ஸுக்கும் ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அதில் நம்ம பால் ஹேமனை ஸோ நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு குமாரா லாக்க போட்டிருப்பாரு. ஸோ இதனால வந்து இப்போ பால் ஹேமன் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்தப்போ ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ ரோமன் ரெயின்ஸ் அந்த லாக்கை போட்டோன்னா அவரோட லெஃப்ட் கண்ணான கண்ணில் வந்து டேமேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஸோ அஃப்கோர்ஸ் அது என்னதான் ஸ்கிரிப்டாக இருந்தாலும் சில சமயங்கள் வந்து இன்ஜுரி ஏற்பட தான் செய்யும். ஸோ பால் ஹேமனுக்கு வந்து அதனால இடது கண்ணில் வந்து ஒரு சில டேமேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இஎஸ்பிஎன் நெட்ஒர்க் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட அமெரிக்காவில் வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து ரெசல் பலுசாக தான் நடக்குது. ஸோ இப்போ சிஎம் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இந்த இஎஸ்பிஎன்ல நடக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பேப்பர் பேர் ரெசல் பலுசான்னு வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பேர் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் இந்த ரெசல் பலுசா அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் நிறைய பேர்த்தோட வாயிலே பார்த்தீங்கன்னா நுழையல. ஸோ அதை தான் சிஎம் பங்கு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம யூஎஃப்சியோட பிரசிடென்ட் டானா ஒயிட் வந்து ஒரு இன்டர்வியூல கலந்துருக்காரு. ஸோ அதில் டபிள்யூ டபிள்யூ நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு நாள் டபிள்யூ டபிள்யூட ஃபேன் கிடையாது. ஸோ நான் டபிள்யூ டபிள்யூ அவ்வளோ பார்க்குறதா தான் கிடையாது. ஸோ பட் வந்து நான் அங்கே இருக்கிற எல்லா அத்லட்டிஸையும் வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். ஸோ குறிப்பாக வந்து எனக்கு லோகன் பாலோட அந்த அத்லட்டிசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரை வந்து அவர் விளையாடுற ஸ்டைலு, அந்த டெக்னிக்கு, அந்த ஹை ஃப்ளை மூவு, ஸோ அவரோட பாடி ஃபிசிக்கு, ஸோ இது எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக வந்து நம்ம ஷான் மைக்கிள்ஸ் ரிட்டையர்மெண்ட் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட அவரோட லாஸ்ட் மேட்ச் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது டைமில் ஏதோ ஒரு சவுதி அரேபியா ட இதில் வந்து ஒரு டேக் டீம் மேட்ச் பண்ணாங்க. அண்டர்டேக்கர் அண்ட் can versus நம்ம டிஎக்ஸ் பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் அவரோட லாஸ்ட் மேட்சாக இருந்துச்சு. ஸோ இப்போ ஆனால் ஷான் மைக்கிளோட மனசுக்கு வந்து அவர் எதுதான் ரிட்டைர்மெண்ட் மேட்சை கன்சிடர் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரெசில்மேனியா டுவெண்ட்டி சிக்ஸில் அண்டர்டேக்கரும் நம்ம ஷான் மைக்கிள்ஸும் ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மேட்ச் தான் ஷான் மைக்கேல் ஸோ என்னோட ரிட்டைர்மெண்ட் மேட்சை நான் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஏன்னா அது உண்மையில ஒரு ஒர்த்தான மேட்ச்சு, ஸோ தரமான மேட்ச்சு. ஸோ அது கிட்டத்தட்ட அது நம்ம இவரோட ஷான் மைக்கிள்ஸோட அஃபிஷியல் ஸோ ரிட்டைர்மெண்ட் மேட்ச் தான். பட் அதுக்கு அப்புறமா அவர் நிறைய மேட்ச் ஃபைட் பண்ணார். ஸோ இருந்தாலும் அதில் சில குறைகள் இப்படியெல்லாம் இருந்துச்சு. பட் இந்த மேட்ச் ஒரு பக்காவான அவரோட ஃபேர்வெல் மேட்ச் அமைஞ்சிச்சு. ஸோ இதுதான் அவரோட ரிட்டர்ன் மேட்ச் மேட்சாகவும் அவர் கன்சிடர் பண்ணுறாரு. ஸோ அடுத்ததாக கோடி ரோட்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இன்னைக்கு நான் ஒரு டாப் ஆஃப் the மவுண்டேனா, ஸோ டபிள்யூ டபிள்யூல ஒரு ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியாக ஒரு அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக ரெண்டு தடவை ஆயிருக்கேன் அப்படின்னா, ஸோ இன்னைக்கு இவ்வளோ ப்ராப்ளமாக நான் டபிள்யூ டபிள்யூல ஆயிருக்கேன்னா, ஸோ அதுக்கு ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ ரோமன் ரெயின்ஸ் தான். நான் அவங்ககிட்ட ரெண்டு தடவை மேட்ச் மோதி இருக்கேன். ஸோ அந்த மேட்ச்சில் நான் பண்ண இம்பேக்ட், ஸோ அவர் எனக்கு தந்த ஒரு இதனால தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஆயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ செத்ராலன்ஸ் வந்து அவரோட ரிட்டைர்மெண்ட் எப்போ இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காப்புல. ஸோ குறிப்பாக வந்து அவருடைய ஐம்பது வயசு வரைக்கும் அவர் வந்து டபிள்யூ டபிள்யூல இருப்பாராம். ஸோ குறிப்பாக அவரோட டபிள்யூ டபிள்யூ கான்ட்ராக்ட் வேறு இன்னும் ரெண்டு வருஷம் தான் டபிள்யூ டபிள்யூல இருக்குது. ஸோ அதுக்கும் மேலே கண்டிப்பாக அவர் ரீசைன் பண்ணி கண்டிப்பாக அவரோட ஐம்பது வயசு வரைக்கும் டபிள்யூ டபிள்யூல தான் இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் அவர் ரிட்டைர்மெண்ட் ஆயிடுவாரான்னு கேட்டீங்கன்னா, மேபி அவரோட உடல் கட்டு அந்த டைமில் எப்படி இருக்கோ ஸோ அதை பொறுத்து வந்து மாறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரிட்டைர்மெண்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கனால இன்னொரு ஆளும் ரிட்டைர்மெண்ட்டை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அது வேற யாரும் இல்லை, கரெக்டாக பர்சனாலிட்டி நம்ம சிஎம் பங்கு தான். ஸோ அதாவது வந்து இன்டர்வியூர் ஸோ உங்களோட ரிட்டைர்மெண்ட் எந்த வயசில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ அதை பற்றியெல்லாம் பேசாதீங்க. ஸோ எனக்கு வந்து இப்போதைக்கு ஐடியாவே கிடையாது. குறிப்பாக நான் நினச்சா இப்போ கூட ரிட்டைர்மெண்ட் ஆகுவேன். ஸோ அது வந்து ஏன் இஷ்டம் தான். பட் வந்து இப்போதைக்கு எனக்கு அந்த ஐடியா கிடையாது. ஸோ அதனால் அதை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம சிஎம் பங்க் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருப்பார். கண்டிப்பாக அவருக்கு இப்போதைக்கு ஐடியாவே கிடையாது ரிட்டைர்மெண்ட் ஆகுறதுக்கு. அடுத்ததாக ஜோ ஹென்ரியை பற்றி ஒரு பெரிய அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நம்ம டபிள்யூ டபிள்யூல வந்து ஜோ ஹென்ரி வந்து ஒரு ஃபுல் டைம் ரெஸ்லராக வந்து ஒர்க் பண்ண போகிறாராம். ஸோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, அவர் வந்து ட்ரிபிள் ஏ இந்த ட்ரிபிள் இந்த ட்ரிபிள் ஏ கம்பெனியில் உள்ளாராச்சே, ஸோ அவர் எப்படி இங்கே வருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ வரலாம். ஏன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ ட்ரிபிள் ஏ எல்லாம் ஒரு கொலாபில் இருக்கிறதுனால ஸோ கண்டிப்பாக அவர் வந்து இங்கே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஸோ குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ரெண்டும் ஒரே கம்பெனி தான், மெர்ஜி தானே. ஸோ அதனால அங்கேருந்து கூட இங்கேருந்து நிறைய ஷோஸ் வேறு அங்கே சேர்ந்து தான் பண்ணுறாங்க. ஸோ ரீசெண்ட் டைமில் ட்ரிபிள் ஏல வேறு ஸோ டபிள்யூ டபிள்யூவும் ட்ரிபிள் ஏ சேர்ந்து ஒரு ஷோ பண்ணாங்களா, ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம ஜோ ஹென்ரிக்கு டபிள்யூ டபிள்யூல ஒரு பயங்கரமான மாஸ் கிரேஸ் இருக்கிறதுனால ஸோ அடுத்த வருஷத்துலேருந்து அவரை டபிள்யூ டபிள்யூல ஒரு ஃபுல் டைம் ரெஸ்லராக எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் தான் டபிள்யூ டபிள்யூயும் ட்ரிபிள் ஏ கம்பெனி சேர்ந்து வந்து ஒரு பேப்பரி நடத்திருந்தாங்க. ஸோ மீண்டும் வந்து ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு பேப்பரி நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக நமக்கு தெரிஞ்ச செலிபிரிட்டிஸ் நடித்த ரோமன் ரெயின்ஸ், அதுக்கப்புறமா கோடி ரோட்ஸ், அதுக்கப்புறமா வித்யுத் ஜம்வால், ஸோ அதுக்கப்புறம் உலகத்தில் இருக்க இன்னும் நிறைய பிரபலங்கள் சேர்ந்து நடித்த ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவி வந்து ஸோ அக்டோபர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அஃபிஷியலி வந்து தெரிய வந்துடுச்சு. ஸோ மேபி இது ரிலீஸ் ஆனால் ஸோ எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஸோ நான் இதை மேபி தேட்டரில் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நான் அப்படி பார்த்தோம்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஹாலிவுட் மூவியை தேட்டரில் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கிடைக்கும். ஸோ பார்த்துட்டு நான் ஒரு அப்படி பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி ரிவ்யூ பண்ணுவேன். ஸோ ஏன்னா ஏன் தெரில, ஸோ இந்த படம் எனக்கு கொஞ்சம் ஹைப்பில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். கொஞ்சம் பார்க்கணும் அதை. ஸோ அடுத்ததாக இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து இத்தாலியில் வந்து ஒரு பேப்பரி நடத்த போகிறாங்களாம். ஸோ இதே ஆல்ரெடி கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக இதுக்கு முன்ன ஒரு நியூஸ் வந்திருந்து ரெசில் பலசாவோட மெயின் ஈவெண்ட்டாக வந்து நம்ம John Cena versus Brock Lesnar match தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பிராக் லெஸ்னர் விசஸ் ஜான்சனாக்கான மேட்ச் தான் வந்து ரெசில் பலசாவோட ஃபஸ்ட்டு மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் ப்ரோ ஒரு பெரிய மேட்சை கொண்டு ஃபஸ்ட்டு மேட்சாக வைக்கிறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இப்போ ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து இஎஸ்பிஎன்ல வந்து ஸோ ஒரு பேப்பரி நடக்க போகுது. ஸோ அதை வந்து அதுக்கு வந்து பெரிய பெரிய சர்ப்ரைசஸ் எல்லாம் ஒழிச்சு வச்சுருக்காங்களாம். சர்ப்ரைஸு, ஃபன்னு, ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இந்த பேப்பரில் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ குக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ அதுக்காக கூட ஸோ பிராக்குக்கும் ஜான்சனாக்கான மேட்சை ஃபர்ஸ்ட் மேட்சாக வச்சிருக்கலாம். ஸோ அப்போ அதோட பெரிய சம்பவத்தை வச்சிருக்காங்களாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ ஒரு மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ மெயின் ஈவெண்ட்டை இல்லை வந்து இன்னைக்கு நம்ம ஸ்மாக் டவுனை வந்து ஸோ பிளாஸ்ட் பண்ணியிருக்காரு நம்ம பிராக் லெஸ்னர்னு சொல்லலாம். ஸோ ஒரு தரமான செக்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாரு. ஸோ குறிப்பாக அதில் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து ஸோ பேக் ஸ்டேஜில் பால் ஹியூமன் வந்து பிராக் லெஸ்னர் சொல்லியிருப்பாரு, நம்ம கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரில. மேபி இந்த அதாவது பால் ஹியூமனோட புதிய ஃபேக்ஷன் இருக்குல்ல, so Bron Breakker, Bronson Reed, Seth Rollins and Becky Lynch, so இவங்க கூட பிராக் லெஸ்னரும் சேர போகிறாரான்னு தெரில. ஸோ எனக்கு விவரம் தெரிஞ்சது வரைக்கும் ஸோ பிராக் லெஸ்னர் எந்த ஒரு ஃபேக்ஷன் கூடயும் பார்த்தீங்கன்னா சேர்ந்தது மாதிரி தெரில. மேபி சேருவாரா அப்படின்னு தெரில. ஸோ அப்படி சேர்ந்தாருன்னா கண்டிப்பாக பிராக் லெஸ்னர் தான் அங்கே ஒரு பெரிய ஐக்கானாக இருப்பார். ஸோ என்னதோ நடக்க போகுது, ஏதோ குக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பட் என்ன குக் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ நார்மலாக நம்ம பால் யாருக்கிட்டையாவது பேசுறதுக்கு மானதாக ரெஸ்லர்ஸ் வந்துட்டாங்கன்னா ஸோ பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும் ஒரு மாதிரி முறுக்கிட்டு அடிக்கிறது மாதிரி நிற்பாங்க. ரோமன் கிட்ட வந்தாலும் அப்படி தான் பண்ணுவாங்க. பட் பிராக் லெஸ்னர் வரனால அவங்க கூலாக வந்து ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஸோ நீங்கள் சொல்லுங்கள், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.